ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்குடன் கலந்துரையாடியுள்ளார். ஐக்கிய நாடுகள் எண்பதாவது பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அமெரிக்கா சென்ற நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்தோடு மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான அறிக்கை உயர்ஸ்தானிகரால் அண்மையில் முன்வைக்கப்பட்டது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி நள்ளிரவு வரை தொடரும் என்று இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் தலைவர் கோசல அபேசிங்க இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்ததன் பின்னர் இறுதி முடிவை எடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெர்லினில் உள்ள Max Planck Institute for Human Development ஆய்வாளர்கள் வெளியிட்டுள்ள சமீபத்திய தகவலின்படி அதீதமான செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு மனிதர்களின் நேர்மையை குறைக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுமார் எண்ணாயிரம் பேர் பங்கேற்ற ஆய்வில் தாங்களே சுயமாக ஒரு பணியை செய்யும் போது பங்கேற்பாளர்களின் நேர்மை தொன்னூற்று ஐந்து சதவீதமாக இருந்ததாகவும், அதே பணியை ஏ உதவியுடன் செய்யும் போது நேர்மை எழுபத்தைந்து சதவீதமாக குறைந்ததாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஏஐ மீது அதிகம் சார்ந்திருக்கும் சூழலில் பொய் பேசும் பழக்கம் கூடும் என்பதையும் ஒழுக்கப்பாட்டில் குறைபாடு தோன்றும் அபாயம் அதிகம் காணப்படுவதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் பாடசாலைகள், கல்லூரிகள் மற்றும் பணியிடங்களில் ஏஐ பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இதனால் ஏற்படக்கூடிய நேர்மை சவால் மற்றும் ஒழுக்க குறைபாடுகள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். அத்தோடு செயற்கை நுண்ணறிவை பொறுப்போடு பயன்படுத்துவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படவும் தேவையான பாதுகாப்பு நடைமுறைகள் வகுக்கப்படவும் வேண்டும் என்றும் அவர்கள் பரிந்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கரை அமெரிக்காவில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அமெரிக்காவில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபை கூட்டத்தில் ஒரு பகுதியாக குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வலுவான நட்புறவையும் நெருங்கிய ஒத்துழைப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்த இந்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்ததாக அமைச்சர் விஜித ஹேரத் தமது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபை கூட்டத்தில் பங்கேற்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அமைச்சர் விஜித ஹேரத்தும் அமெரிக்கா சென்றுள்ளார். அதன்படி இன்று அமெரிக்க நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து அளவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். இதேவேளை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமெரிக்காவில் அரசியல் விவகாரங்களுக்கான பிரதி வெளியுறவு செயலாளர் எலிசன் ஹூக்கரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பொதுவான முன்னுரிமைகள் குறித்து இதன் போது விரிவாக விவாதிக்கப்பட்டது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் பேரழிவுக்கான இழப்பீட்டை பெற கட்சி அரசியல் பேதங்களை கடந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலால் ஏற்பட்ட பேரழிவுக்கு பின்னர் உயர்நீதிமன்றம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இழப்பீடாக அறவிட உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த இழப்பீட்டை வழங்க சிங்கப்பூரில் உள்ள அந்த கப்பலின் நிறுவனம் நிராகரித்துள்ளது. எண்பத்தொரு கொள்கலன்களில் உயிருக்கு ஆபத்தான பிளாஸ்டிக் துகள்கள் அதிக அளவு அமிலம் கசிந்து சுற்றுச்சூழலில் பெரும் அழிவை ஏற்படுத்தியது. கட்டார் மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் இந்த கப்பல் வருகையை நிராகரித்த போதும் நமது நாட்டு கடற்பரப்பினுள் பயணிக்க அனுமதி அளித்ததை தொடர்ந்து பெரும் நஷ்டமே ஏற்பட்டது. இன்றும் கூட பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை. எனவே இந்த பிரச்சனையில் நாம் ஒரு நாடாக ஒன்றிணைந்து குறித்த நிறுவனத்துக்கு எதிராக அதிகபட்ச நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.